விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். இந்த சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு காதல், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த பெயர்ச்சியை பொறுத்தவரை சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான குடும்ப உறவை பராமரிக்க முடியும். ஏதாவது திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அது நடக்க சாத்தியம் இல்லை என்றாலும் புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம் என்பது மன அமைதியை தரும். மூத்த சகோதர சகோதரிகளுடன் சச்சரவுகள் ஏற்படலாம். சூழ்நிலையை அமைதியாக கையாள்வது அவசியம். திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு திருமணம் தாமதம் ஏற்படும். மேலும் குழந்தைகளுடனான உறவுகள் சில கவலைகளை ஏற்படுத்தலாம். அவர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு எதிராக நடந்து கொள்ளலாம். சனி தனது மூன்றாவது பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் சில புரிதல் இன்மை இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். சில விஷயங்களில் விட்டுக் கொடுப்பது அமைதியை தரும். குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வதும் அவர்களை புரிந்து கொண்டு ஆதரவளிப்பதும் மன அமைதியை தரும். தந்தையின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடும். பெண்கள் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களுடன் குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை குறைத்துக் கொள்ளுங்கள். திருமணமான தம்பதிகள் கடுமையான மோதல்களையும் தவறான புரிதல்களையும் சந்திக்க நேரிடும். எனவே குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். எதிரிகளை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தேழு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரையிலான காலம் கலவையான பலன்களை தர முடிந்தால் இந்த கட்டத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கலாம். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலங்கள் திருமணம் மற்றும் குழந்தை பேருக்கு ஏற்ற காலம் எனலாம். மேலும் காதலில் இருப்பவர்களுக்கு பெரியோர்களின் சம்பந்தம் கிடைக்கும். பொதுவாக சனியின் தாக்கத்தால் காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும் மற்றும் வலு அடையும். பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை தந்தாலும் அனுசரித்து செல்வதால் நல்ல அமைதியான வாழ்க்கை அமையும். இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவுக்கு சாத்தியம் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சியின் முதல் மூன்று மாதங்கள் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் குரு உங்களுக்கு மே இருபது இருபத்தைந்து வரை நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். பிறகு குடும்பத்தின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சிறிய உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது. வேலை அழுத்தம் திடீரென்று அதிகரிக்கக்கூடும். எனவே உடற்பயிற்சி அவசியம். ஆரோக்கியமான உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலத்தில் உங்களின் உடல் பிரச்சனைக்கு மூல காரணத்தை கண்டு அறிவீர்கள். இது மிகவும் சிறப்பான விஷயம் ஆகும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி.